தன்னம்பிக்கைக்கும் திறமைக்கும் தடையா நிக்கிற விஷயங்கள். நம்மளோட முழு திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு, இல்லைனா நம்மளை நாமளே கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் தடையா இருக்குங்கிற இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் விளக்கமா நம்ம சாதாரண பேச்சு வழக்குல சுருக்கமா பார்ப்போம். இங்க என்ன சொல்ல வர்றோம்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய சக்தி இருக்கு, நிறைய திறமைகள் இருக்கு. அதை வெளியே கொண்டு வந்து நாம நினைச்சதை சாதிக்கணும்னு ஆசைப்படுவோம். சில சமயம் நம்மளை நாமளே சரியா நடத்திக்கணும், அதாவது நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கணும்னு நினைப்போம். உதாரணத்துக்கு தினமும் காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது, சும்மா சோம்பேறித்தனமா படுத்துட்டு இருக்காம வேலைகளை முடிக்கிறது, தேவையில்லாம கோபப்படாம இருக்கிறது, நம்ம உடம்பையும் மனசையும் பத்திரமா பார்த்துக்கிறது, இப்படி நம்மளை நாமளே கட்டுப்படுத்தி ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு முயற்சி பண்ணுவோம். ஆனா இப்படி நம்மளோட உண்மையான திறமைகளை வெளியே கொண்டு வரவோ இல்லைனா நம்மளை நாமளே ஒழுங்குபடுத்தி சரியான வழியில வாழவோ முயற்சி பண்ணும்போது சில பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஒரு தடைக்கல்லு மாதிரி நமக்கு முன்னாடி நிற்கும். அந்த தடைகள் என்னென்ன அப்படின்னு தான் அடுத்த வரியில விளக்க போறோம். பயம். புதுசா ஏதாவது செய்யறதுக்கு பயப்படுவோம், தோல்வி அடைஞ்சிருவோமோன்னு பயம். இது என்னன்னா, நாம ஒரு புது முயற்சியில இறங்கும்போது ஐயோ நம்ம ஜெயிக்க மாட்டோமோ, இல்லைன்னா இதுல தோத்து போயிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் மனசுக்குள்ள வந்து உக்காந்துடும். இந்த பயம் நம்மளை புதுசா எதையும் செய்ய விடாது. திறமை இருந்தாலும் பயத்தினாலேயே அதை பயன்படுத்தாம விட்டுடுவோம். சோம்பேறித்தனம். ஒரு வேலையை ஆரம்பிக்கவோ தொடர்ந்து செய்யவோ மனசு வராது. நம்ம எல்லாருக்கும் இது இருக்கும். இந்த வேலையை இப்போவே செய்யணுமா, அப்புறம் பார்த்துக்கலான்னு ஒரு எண்ணம் வரும். ஒரு வேலையை தொடங்கவே நமக்கு மனசு வராது. ஒரு வேளை ஆரம்பிச்சாலும் அதை அப்படியே பாதியில விட்டுட்டு அப்புறம் செய்யலான்னு தள்ளி போடுவோம். இதுவும் நம்ம திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய தடை தான். நம்பிக்கை இல்லாமை. என்னால் முடியுமா அப்படின்னு நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். இது ரொம்ப முக்கியம். என்னால் இதை செய்ய முடியுமா, நான் இதுக்கு சரிப்பட்டு வருவனா, நான் போதுமான அளவு திறமையானவன் இல்லையோ அப்படின்னு நம்ம மேலேயே நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இந்த நம்பிக்கை இல்லாம போனதுனாலேயே நிறைய பேர் அவங்க திறமையை காட்டாம அப்படியே முடங்கி போயிடுவாங்க. கவனமின்மை. ஒரு விஷயத்துல முழு கவனத்தையும் செலுத்த முடியாம மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ள காலத்துல இது ரொம்ப அதிகம். ஒரு வேலையை செய்ய உட்காந்தா மனசு எங்கெங்கேயோ ஓடும். ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வரும், வேற எதையாவது பத்தி யோசிப்போம். முழு கவனத்தையும் ஒரு விஷயத்துல செலுத்தவே முடியாது. இப்படி கவனம் சிதறி போறதுனால நம்ம திறமையை பயன்படுத்தி ஒரு வேலையை முழுமையா செய்ய முடியாது. கடந்த கால அனுபவங்கள். நம்ம ஏற்கனவே செஞ்ச தவறுகள் இல்லைன்னா நமக்கு நடந்த கசப்பான அனுபவங்கள் நம்மளை பின்னோக்கி இழுக்கும். முன்னாடி நம்ம செஞ்ச ஒரு தவறு இல்லைன்னா நமக்கு நடந்த ஒரு மோசமான அனுபவம் நம்ம மனசுல அப்படியே உட்காந்துடும். அப்போ தோத்துட்டோம், இப்பவும் அதே தான் நடக்கும்னு ஒரு பயம் வரும். இது நம்மளை புதுசா முயற்சி செய்ய விடாம பின்னோக்கி இழுத்துக்கிட்டே இருக்கும்.
மத்தவங்க கருத்து. மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு பயந்து நம்ம ஆசைகளை விட்டுடுவோம். ஐயோ, நான் இப்படி செஞ்சா மத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க கேலி பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இந்த பயத்தினாலேயே நாம நம்ம ஆசைகளை, கனவுகளை விட்டுட்டு மத்தவங்களுக்காக வாழ ஆரம்பிப்போம். இது நம்ம திறமையை முழுமையா வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய தடை தான். அதிகப்படியான எண்ணங்கள். ஒரு விஷயத்தை பத்தி அளவுக்கு அதிகமா யோசிச்சு எந்த முடிவும் எடுக்க முடியாம போயிடும். ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கிறது நல்லது தான். ஆனா அளவுக்கு அதிகமா திரும்ப திரும்ப அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு எந்த முடிவும் எடுக்க முடியாம குழம்பிக்கிட்டே இருக்கிறது தான் ஓவர் திங்கிங். இது நம்மள செயல்ல இறங்க விடாது. வெறுமனே யோசிச்சுக்கிட்டே இருந்து நேரத்தை வீணடிச்சுக்குவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை முன்னேற விடாம நம்மளோட தன்னம்பிக்கைக்கும் திறமைக்கும் தடையா நிற்கும். இந்த தடைகள் என்னென்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒவ்வொன்றா அதை எப்படி தாண்டறதுன்னு கத்துக்கணும். அப்படி கடந்து வந்தாதான் நம்மக்கிட்ட இருக்கிற முழு திறமையும் வெளியே கொண்டு வர முடியும். அப்போதான் நம்மளை நாமளே ஒழுங்குபடுத்தி நிம்மதியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ முடியும். இது நம்மளை நாமளே ஜெயிக்கிற மாதிரி தான்.